Hello friends, welcome to VG'S Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு weight loss recipe தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் கொள்ளு. இது அரைக்கப்பு எடுத்து வச்சுருக்கேன். வாரத்தில் 2 நாளைக்கு இந்த சூப்பை வச்சு குடிங்க, உடம்புக்கு ரொம்பவே நல்லது. வெயிட் லாஸ் நல்லாவே ஆகும். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கோங்க. அதில் இப்போ அரைக்கப்பு அளவுக்கு கொள்ளு எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க, இல்லைனா கொள்ளு சீக்கிரம் கருகிடும். ஒரு மீடியம் ஃப்ளேமில் 7 நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுக்கோங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இது நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இந்த மாதிரி பதத்துக்கு நீங்களும் அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை நாம் ஏர்டைட் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி கூட வச்சுக்கலாம். 3 மாதம் வரைக்கும் வெளியிலே வச்சுக்கலாம், ஒன்றுமே ஆகாது. இப்போ அடுப்பு ஆன் பண்ணி பாத்திரத்தில் 3 கிளாஸ் அளவுக்கு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் நாம் இப்போ அரைச்சி எடுத்து வச்சுருக்க பவுடர்லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளருக்கு 1 ஸ்பூன் கரெக்டாக இருக்கும். நீங்கள் எத்தனை பேர் குடிக்க போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கலந்தாச்சு. இப்போ இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 4 பல் பூண்டு இந்த மாதிரி தட்டி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்க்கறதுனால நல்லா வாசனையாக இருக்கும். நீங்கள் ஜீரகம் பொடியாக இருந்தால் அதை கூட சேர்த்துக்கலாம். இதை ஒரு 10 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. 10 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ இதை நாம் ஆற வச்சுக்கலாம். நல்லா ஆறணும்னு அவசியம் இல்லை, ஓரளவுக்கு ஆறினாலே போதும். ஓரளவுக்கு ஆறுனதுக்கப்புறம் இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம கொஞ்சம் மிதமான சூடு இருக்கிறப்பவே குடிக்கணும். இப்போ இதை ஃபில்டர் பண்ணியாச்சு. இதில் கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.